வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குடைய ஒரு தனியான அலசலாக பார்க்க போகிறோம். ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில பாக்கியங்களை இந்த ஆண்டு உடைய கிரக நிலை அதிகமாக கொடுப்பதற்குடைய ஒரு நிலையாக இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு டோட்டலி வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய மேஜரான சனி கிரகம், குரு கிரகம், ராகு கேது கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒருவருடைய வாழ்வில் முக்கியமான கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய வாழ்நாளுக்குடைய முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆண்டு என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முக்கியமாக நம்ம இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த முதல் பதிவாக இந்த பதிவில் பார்க்கக்கூடியது அதிக பொருளாதார ஏற்றம், திடீர் பண யோகம் அப்படின்னு முதல் பதிவாக நம்ம இப்பொழுது பார்க்கலாம். ஸோ இந்த பதிவில் திடீர் தனயோகத்திற்கு முக்கியமான ஒரு காரணம் தனகாரகன் குருவினுடைய நிலையை நம்ம அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி கிரகத்தினால் பெரிய தொல்லைகள் இல்லாமல் அந்த தனயோகத்தை சனி கெடுக்காமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக ராகு கேது கிரகங்களும் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் பேசிக்கான அடிப்படையான ரூல்ஸாக நான் இங்கு கொடுக்க நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த பதிவிற்குண்டான முக்கியமான ஒரு விஷயமாக திடீர் பண யோகம், பணக்கார யோகம் அப்படின்னு அப்படின்லாம் பார்க்கக்கூடிய நிலை ரிஷப ராசிக்கு ஏற்படுகிறது. இந்த ரிஷப ராசிக்கு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனகாரகன் இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியாக இருந்து இரண்டாம் வீட்டில் முதல் பகுதியில் ஒரு திடீர் தனப்பிராப்திக்கு உண்டான எல்லா விஷயங்களையுமே அவர் செய்வார். அவர் ஜாபுக்கு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஆறாம் வீட்டை பார்ப்பது, எட்டுக்குடையவராக இருந்து எட்டாம் வீட்டையும் பார்ப்பது, இதெல்லாமே முதல் பகுதிக்கும் இவங்களுக்கு ரொம்ப நல்ல யோகம். செகண்ட் ஹாஃப்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு மூன்றாம் வீட்டில் தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமாகிய பாவாத் பாவகத்தில் உச்சமடையக்கூடிய குருவாக ஒரு பெரிய விபரீத ராஜயோகம் இவங்களுக்கு ஒரு நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் ராசி ரிஷப ராசி அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சனி கிரகமும் இவங்களுக்கு தொல்லை பண்ணாமல் இருக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கிறார். ஸோ எப்பவுமே சனி கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் லெவன்த் ஹவுஸ் ரொம்ப நல்ல நிலை. இவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒன்பது பத்து கூடிய ஒரு தர்ம கர்மாதிபதி, ராஜயோகாதிபதி, ஆனால் ஒரு ஸ்லைட்டான பாக்கிய பாதகாதிபதியாகவும் இருப்பதனால் அது கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் நம்ம குறைத்தால் கூட அவர் லெவன்த் ஹவுஸ்ல குருவோட தொடர்பான சனியாக இருப்பதனால் அவர் மேஜராக இந்த பொருளாதாரத்திற்குடைய எந்த விஷயத்தையும் அவர் தடுக்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நிலை. ராகு கிரகம் அந்த சனியுடைய வீட்டிலேயே இவங்களுக்கு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர வீட்டில் இருப்பது மேலும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஒன்றுக்கொன்று சளைத்ததில்லை. முதலில் குருவுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான நன்மைகள், அடுத்தது சனியும் ரொம்ப நல்ல அதிர்ஷ்டமான ராஜயோகத்தை கொடுக்கிறார்.
அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில், அது அதற்கு அடுத்த வகையில் ராகுவும் இருக்கிறார். கேந்திரத்தில் ராகு கேதுவிற்கு, முக்கியமாக கேதுவை விட ராகுவிற்கு ஒரு நல்ல பலம். பத்தில் ஒரு பாம்பேனும் அல்லது ஒரு பாவியேனும் இருப்பது நன்மை அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்வார்கள். அதே போல இந்த பத்தாம் வீட்டில் உள்ள சனியுடைய வீட்டில் உள்ள இந்த ராகு, அந்த சனிதான் இவங்களுக்கு ராஜயோகாதிபதி அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு வரக்கூடிய பத்தாம் வீடு இப்ப பாத்தீங்கன்னா மேஷத்துக்கும் பத்தாம் வீடு சனியாக தான் இருக்கும். ஆனால் ரிஷபத்திற்கு சனியுடைய வீடு, அந்த இரண்டு வீடுகளுமே ஒரு அற்புதமான ராஜயோகத்தோடு தொடர்பான சனி வீடாகவே வரும். ஏனென்றால் அந்த ரிஷபத்திற்கு இந்த சனிதான் ராஜயோகாதிபதி. அந்த பத்தில் உள்ள ராகுவும் இவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய வகையில் திடீர் தனப்பிராப்தி, திடீர் யோகங்கள், திடீர் பிரயாணங்கள், தொழிலுக்கான பிரயாணங்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இதெல்லாமே இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான பணக்கார யோகத்தை ரிஷபராசி முதல் ராசியாக அடைகிறார்கள். நான்கில் உள்ள கேது கிரகம் பெரிய அளவிற்கு இவங்களுக்கு மேலே சொன்ன யோகங்கள் எதையும் அவர் தடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலை. நம்ம இந்த பதிவில் எக்ஸ்க்ளூசிவாக வருமானத்தையும் பணத்தையும் மட்டும் அடிப்படையாக வைத்து பார்க்கிறோம். மற்ற விஷயங்களுக்கு நீங்க குழப்பிக்கொள்ள கூடாது. நான்கில் உள்ள கேது ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா தாயார் ஆரோக்கியம், ஜாதகர்கள் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக தொல்லைகளை கொடுப்பார். ஆனால் பண வரிசை பட்டியலில் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இந்த பதிவு ரொம்ப ஸ்பெஷல் பதிவாக நீங்க அந்த ஃபோக்கஸை மட்டும் வைத்து இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததான ராசியாக மிதுன ராசி. இவங்களுக்கு மிகப்பெரிய பணக்கார பட்டியலில் இந்த ஆண்டு இருக்க போகிறார்கள். ஏனென்றால் இவங்களுக்குமே தனகாரகனாகிய குரு கிரகம், வாழ்க்கை துணையையும் குறிக்க குறிக்கக்கூடிய பத்திற்குடைய குரு கிரகம் இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் உச்சமடையக்கூடிய நிலை, ரொம்ப பிரமாதமான ஏற்றம். வாழ்க்கை துணைக்கும் ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் இருக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக மிதுனத்தில் இருந்தால் இரண்டு பேருடைய வருமானமும் பன்மடங்கு உயர்ந்து ஒரு பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய, ஒரு குறுகிய காலத்திலே ஒரு பெரிய ஒரு யோகத்தை அடையக்கூடிய நல்ல நிலையை கொடுப்பார். முதல் பகுதின்னு சொன்னால் கூட இவங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு பிரச்சனை எதுவும் இல்லாத அளவிற்கு பணப்புழக்கத்திற்கு சாதகமான சனியாக இருப்பது இந்த ஆண்டு இவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கிறது. சனியுடைய பார்வை பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் இவங்களுக்கு விரயங்களே இல்லாத அளவிற்கு, இந்த பணத்தை வரக்கூடிய பணத்திற்கு செலவே இல்லாத அளவிற்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டை முதல் பகுதியில் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல குருவாகவே நேரடியாக இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று அவர் பெரிய நன்மையை கொடுப்பார். சிலர் கேட்கலாம், குருவினுடைய பிளேஸ்மெண்ட் தனகாரகன் தனஸ்தானம் ஆகிய இரண்டில் இருந்தால் அது தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இந்த ஆண்டு நம்ம கோச்சாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் திரிகோணமாக சனியோடு தொடர்பாக இருப்பதனால் அது இணைவாகவே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ சனியுடன் இணைந்த குரு இந்த ஆண்டு தோஷம் கொடுக்கக்கூடிய யாருக்குமே இந்த குருவினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஸோ அந்த வகையில் இரண்டாம் பகுதியில் மிதுன ராசி ரொம்ப பெரிய ஜாக்பாட் யோகம் அடைவார்கள் அப்படின்னே சொல்லலாம். இதுவரை என்னுடைய பதிவில் இந்த மாதிரி ஒரு எக்ஸாகரேஷன் கொடுக்கக்கூடிய பதிவாக எதுவுமே நான் கொடுத்ததில்லை. ஆனால் ஓரளவிற்கு மக்களுக்கு யதார்த்தத்தை சொல்ல வேண்டும். ரொம்ப சட்டிலாகவே நம்ம பேசிக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு ரியாலிட்டி புரியாது. கேட்டகரி வைஸ் பிரித்து சொல்வது உங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் இது பலனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பதிவை நான் இங்கே கொடுக்கிறேன். ஸோ ரிஷப ராசிக்கு தாண்டி அடுத்தது மிதுன ராசிக்கும் பெரிய தனயோகம், சனியால் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய லாபத்தை இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சனி, அதனால் அவங்களுக்கு பெரிய செலவுகளே இல்லாத ஒரு நல்ல நிலை. அதன் பிறகு பெரிய வருமானமும் ஏற்றத்தை அடையக்கூடிய நல்ல நிலை. இவங்களுக்குமே பணி ரீதியிலான மாற்றங்களும் அற்புதமான திடீர் தனப்பிராப்தி, திடீர் வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய தனப்பிராப்தி, தொழில் ரீதியிலான பெரிய வளர்ச்சி, பெரிய பணம் இப்படி சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ராகு கேதுவினால் என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுப வீடாக இருக்கக்கூடிய நைன்த் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ராகு கிரகம் இவர்களுக்கு ஒரு பெரிய மேன்மையை கொடுப்பார். பத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு அந்த பத்து சனியுடைய வீடாக வரக்கூடிய ஒன்பதில் இருந்து ராகு கிரகமும் இவர்களுக்கும் ஒரு இன்டைரக்டான தர்ம கர்மாதிபதி யோகத்தை இரண்டு கிரகங்கள் இணைந்து கொடுக்கிறார்கள். ரிஷபத்திற்கு சனி கிரகம் ஒருவரே தர்ம கர்மாதிபதி யோகத்தை லாபஸ்தானத்தில் கொடுக்கிறார் அப்படின்னா, மிதுன ராசிக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுவும் அந்த ஒன்பதாம் அதிபதி சனி பத்தில் இருந்து இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம், அது எல்லாமே தொழில் ரீதியிலாக வெளிநாட்டு பிரயாணங்கள் வகையிலாக பணிக்கான ஒரு பெரிய வருமானத்தை அடையக்கூடிய நல்ல நிலை. அதே சமயம் மற்ற விஷயங்களை எல்லாம் நீங்க இங்கு கேட்கக்கூடாது. ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு ஆப்வியஸாக சில மன உளைச்சல், தந்தையுடைய நிலை, சில குழப்பங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்த பர்பஸ் ஆஃப் the video உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக பொருளாதாரத்தை மட்டும் நம்ம குறிக்கோளாக எடுத்து இந்த பதிவை பார்க்கிறோம். கேது கிரகத்தினால் மிதுன ராசிக்கு பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பிரச்சனை அப்படின்னு கேது கிரகத்தினால் எதுவும் இல்லை. கேதுவுடைய நட்சத்திர சாரமும் ஓரளவிற்கு இவங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் பூரத்தில் செல்வது ஓரளவிற்கு இவங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் ஒரு சில தடங்கல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலையாகவே கடந்த காலத்தில் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்திலுமே இவங்களுக்கு முதல் முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் ஒரு சோதனையான தடையை கொடுக்கலாம். மற்ற நிலையில் பெரிய அளவிற்கு கேதுவினால் பிரச்சனைகள் எதுவும் இவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு கண்டிப்பாக தந்தை ஆரோக்கியம் அப்படிங்கிற வகையில் இது வேறு சில விஷயங்களில் ஒரு உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தொல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பலனாக பார்க்கலாம் மற்றொரு பதிவில். ஆனால் கேதுவினாலும் பெரிய தடை இல்லாத அளவிற்கு பெரிய வருமான ஏற்றம், சனி ராகு இணைந்து கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம், முக்கியமாக சனி கிரகம் விரயஸ்தானத்தை கண்ட்ரோல் பண்ணுவதனால் பெரிய விரயங்கள் இல்லாமல் வரக்கூடிய பணம் எல்லாமே ஒரு பெரிய லாபமாக இவங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாம் பகுதியில் குரு நேரடியாக கொடுக்கக்கூடிய பெரிய தனயோகம். ஸோ மிதுன ராசிக்குமே ஒரு நல்ல ஒரு யோகமான பெரிய பண யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய ஒரு கிரக நிலை. அடுத்தது மூன்றாவது ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியான மனநிலையை கொடுக்கும். ஏனென்றால் கடந்த காலத்தில் என்னுடைய பதிவுகளில் கூட நிறைய வார்னிங்கான இவங்களுக்கு ரொம்ப ஒரு எச்சரிக்கை, கவனம் கவனம்னு சொல்லிக்கொண்டே இருந்த நிலையாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு இவங்களுக்கு பிரமாதமான சனியுடைய பார்வையை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய குருவாக வருவது. ஆல்ரெடி குரு கிரகம் இவங்களுடைய தனஸ்தானத்தை இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். பத்தில் அமர்ந்த குருவாக இருந்தாலும் இந்த குருவே பெரிய பிரச்சனைகளை கொடுக்காமல் ராகுவுடன் திரிகோணமாக இணைந்திருக்கிறார். ஸோ இதுவுமே தனித்த குருவான ஒரு பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. தனஸ்தானத்தை ராகுவுடன் இணைந்த குருவாக கன்னி ராசி நண்பர்களுக்கு தொழில் ரீதியிலான ஒரு அமைப்பில் கொடுப்பது முதல் பகுதியில் ஒரு பெரிய டிஸ்டிங்டான பலனாக இருக்கிறது. ஆல்ரெடி ஆறில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் போன வருடம் எவ்வளவு பிரச்சனைகள் அடிதடி எல்லாமே குடும்ப ரீதியிலாக இருந்தாலும், ஹெல்த்ல இருந்தாலும், குழந்தைகளோடு இருந்தாலும், போன வருடத்தில் இருந்தே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே இவங்களுக்கு ஓரளவிற்கு பொருளாதாரம் தேவைக்கேற்ற ஒரு வருமானம் ஃபண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நல்ல நிலை. இந்த ஆண்டு அதை விட மேலும் ஒரு டிஸ்டிங்டான பணக்கார யோகத்தில் சேரக்கூடிய அளவிற்கு இவங்க இந்த லிஸ்ட்ல மூன்றாவது ராசியாக இணைகிறார்கள். இந்த பகுதி இரண்டாம் பகுதியில் குருவினுடைய மாற்றத்திற்கு பிறகு ரொம்ப பெரிய லாபஸ்தானத்தில் உச்சமடையக்கூடிய குருவாக இவர்களுக்கும் மிதுன ராசியை போலவே வாழ்க்கை துணையுடைய ஒரு உதவியினால் அவங்களோட சப்போர்ட்னால ஒரு நல்ல பக்கபலமாக ஒரு நல்ல ஈக்குவலா ரெண்டு பேருடைய பேலன்ஸும் ரொம்ப பிரமாதமான வளர்ச்சியினால் ஒரு பெரிய பண யோகத்தை பணக்கார யோகத்தை அடைய இருக்கிறார்கள். ராகு ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டோம் நம்ம. பணி ரீதியிலான ஏற்றம், பெரிய வேலை, பெரிய பணி, ஒரு பெரிய டெசிக்னேஷன், புது ஆஃபீஸ், பிரம்மாண்டமான ஒரு நிலை, இதெல்லாமே உங்களுக்கு போன வருடத்திலிருந்து தொடரக்கூடிய நிலை. இந்த ஆண்டு இறுதி வரை இந்த ராகு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய அமைப்பு இரண்டாம் பகுதியில் இவங்களுக்கு பெரிய பணத்தையும் அதனால் ஒரு பெரிய தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. இன் அடிஷன் டு பொருளாதார நிலை, இந்த கன்னிராசி நண்பர்கள் மன நிம்மதியில் இருக்கக்கூடிய அற்புதமான மன நிம்மதியை பெறக்கூடிய அந்த கேட்டகரி லிஸ்ட்லையுமே இந்த கன்னிராசி வருகிறார்கள். ஸோ கன்னிராசிக்கு கவலைகள் எல்லாமே முடிந்து விட்டது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ கேது கிரகத்தினால் இவங்களுக்கு தூக்கத்தில் மட்டும் சின்ன குறைபாடு இருக்கலாம். ஆனால் விரயங்களை கட்டுப்படுத்தி இவங்களுக்குமே பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாகவே கடந்த ஆண்டு இவங்க நிறைய சேவிங்ஸ்லாம் அடையக்கூடிய நிலையை இந்த கிரகநிலை கொடுத்து கொண்டிருப்பதனால் ஆல்ரெடி ஹாஃப் ஃபில்டு டேங்க் அப்படின்னு சொல்லும் பொழுது மோட்டர் போட்ட உடனேயே டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகக்கூடிய நிலைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி கூட நீங்கள் ரிலேட் பண்ணி இந்த கன்னி ராசியை புரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டும் ரொம்ப சர்ப்ளஸான பொருளாதாரத்தில் பெரிய பண யோகத்தை அடையக்கூடிய வகையில் சனி கிரகமும் குருவினுடைய கட்டுப்பாட்டில் வருவது இவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல நிலை. வாழ்க்கை துணைக்கு இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அவங்கள்ட்டேருந்து கிடைக்கும். இவங்களுக்கு ஆல்ரெடி தனஸ்தானம் வலுவாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆறில் உள்ள ராகுவோடு திரிகோணமான பத்தில் உள்ள குருவாக இருந்து ஒரு நல்ல வருமானம், அடுத்த ஆண்டு இதை விட அடுத்த படி உயர்ந்த வருமானம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பெரிய மன மகிழ்ச்சி, ரொம்ப நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல நிலை. ராகு, சனி, குரு, கேது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான ஒரு ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசியினருக்கு இவங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு கிரகம் ஜாப்ல ஏதாவது குடும்பத்திலிருந்து பிரிந்து வெளியூர் வெளிநாடு போன்ற வகையில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் அவர் தொடர்ந்து ஐந்து ஆறு என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கும் ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய சனியுடைய வீட்டில் அமர்ந்த ராகுவாக இருப்பதனால் ஒரு சில ஓவர் திங்கிங்கை கொடுத்தாலும் உத்தியோக ரீதியிலாக ஒரு பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய நிலையை, அதனால் ஒரு வருமானமும் ஒரு பெரிய ஒரு தைரியம் ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வருமானத்தை கடந்த ஆண்டு இவங்க அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருந்திருக்கும். இந்த ஆண்டு மேலும் அந்த பலன்கள் முதல் பகுதியாகிய இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் முதல் நான்கு மாதங்கள் இந்த பலன் இப்படியே தொடரும். செகண்ட் ஹாஃப் மாறும் பொழுது அற்புதமான பணி ரீதியிலான வேறு வேலை மாறக்கூடிய ஒரு அமைப்பும் வேறு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெரிய வளர்ச்சியும் கூட இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அளவிற்கு துலாம் ராசியும் ஒரு பெரிய வளர்ச்சியை அடைகிறார்கள். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு அது சனியுடைய வீடாக இருந்து அந்த சனி ஆறில் இருப்பதனால் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு கன்சிஸ்டன்டான உத்தியோகம், அதனால் ஏற்படக்கூடிய பெரிய வளர்ச்சி வருமானம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு கிரகம் அவர் வக்கரத்தில் பத்தில் அதிசாரம் வந்துவிட்டு மீண்டும் ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு சிலருக்கு வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வெளியூர்ல இருந்து பூர்வீகத்திற்கு திரும்பி வரக்கூடிய நிலை போல ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பணிக்கு மேஜராக பிரச்சனை எதுவும் இருக்காது. அன்லெஸ் அதர்வைஸ் அவங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி மட்டும்தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். ஆனால் கோச்சார நிலை மட்டும் வச்சு பார்க்கும் பொழுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டிலிருந்து துலாம் ராசியும் ஒரு பெரிய பணக்கார யோகத்தில் இருப்பதும் இந்த ஆண்டு மேலும் அதிகமான பணத்தை சேர்த்து பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் செய்யக்கூடிய நல்ல பலன்களும் இவங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு இவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகத்தினால் பெண்களால் ஆதாயம், அற்புதமான குழந்தைகளால் ஒரு ஏற்றம், அண்ட் பணியில் ஒரு இன்வேரியபிளி பணியில் ரொம்ப நல்ல ஒரு உயர்ந்த வருமானத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை, கௌரவம், அந்தஸ்து, இதனால் ஒரு ஏற்றமான வருமானமும் இவங்களுக்கு சேர்ந்து கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயர்லையும் இவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான ஏற்றத்தை கொடுப்பார் குருன்னு சொல்லிட்டோம். தனகாரகன் குரு பத்தில் அமர்ந்து ஒரு பெரிய மாற்றத்தை கடன் மூலியமாக பெரிய புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து மூன்றாம் வீட்டை தன்னுடைய வீட்டை தானே பார்க்க போகிறார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக துலாம் ராசியை இந்த பணக்கார யோகத்தில் நம்ம மிஸ் அவுட் பண்ண முடியாது. முதல் பகுதியாகிய ஜனவரி முதல் மே மாதம் வரை இவங்களுக்கு மூன்றாம் வீட்டை தைரியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு கிரகம் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு அற்புதமாக தனஸ்தானத்தை நேரடியாக பார்க்க போகிறார். நான்காம் வீட்டையும் பார்க்க போகிறார். ஸோ புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான வருமானம், அதுவும் தனகாரகன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கிறார். ஸோ கண்டிப்பாக துலாம் ராசிக்கும் பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு ஏற்படுவதற்கு, அதற்கான ஒரு பெரிய வருமானத்தையும் கண்டிப்பாக அதற்கு பின்னாலேயே அட்டாச் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய யோகமான தனயோகமான காலகட்டம் அப்படின்னு நம்ம தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசிக்கு எட்டாம் வீட்டில் போய் குரு மறைகிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் தனுசு ராசி இந்த ஆண்டு ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவங்க ரொம்ப பிரமாதமாக வளரப்போகிறார்கள். குரு கிரகம் உச்சமடைந்து எட்டில் இருந்தாலும் அவர் நேரடியாக பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய இரண்டாம் வீடு. ஸோ ரொம்ப நிறைய கேட்டகரியில இந்த தனுசு ராசி புதிதாக குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய அந்த கேட்டகரி பதிவு நான் ஒன்று இன்னும் ஷூட் பண்ணுவதற்கு மனதில் வைத்திருக்கிறேன். அந்த கேட்டகரியிலும் இந்த தனுசு ராசி வருவார்கள். அண்ட் குடும்ப வாழ்க்கை, பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றம், சுகபோகமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, எல்லா கேட்டகரியிலையுமே இந்த தனுசு ராசி இந்த ஆண்டு வரப்போகிறார்கள். தனுசு ராசிக்கு எட்டாம் வீட்டில் மறைந்து உச்சம் பெற்ற குருவாக இருந்தாலும் நேரடியாக உச்சகுரு ராசிநாதனாக இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது பெரிய தனயோகம், வெளிநாட்டு பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய தனயோகமாக இருக்கும். இந்த ராசி நண்பர்கள் இந்த ஆண்டு தனயோகம் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய திருமண யோகம் கேட்டகரி அந்த லிஸ்ட்லையும் இந்த ராசி வருவார்கள். அண்ட் ஆரோக்கிய முன்னேற்றம், சுகபோக வாழ்க்கை அந்த கேட்டகரியிலையும் இவங்க வருவார்கள். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகரியிலையுமே ஈக்குவலான நன்மைகளை, அதிகபட்ச நன்மைகளை அடையக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குரு எட்டில் மறைவதனால் சிறிது அலைச்சல்கள், குழப்பங்கள் மட்டும் இவங்களுக்கு இருப்பது அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவிற்கு தேவையில்லை அப்படின்னாலும் அதை சொல்லியே பழக்கப்பட்டதனால் அதை நம்ம இங்கே ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். ஆனால் குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டை பார்ப்பது, தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய உச்சகுரு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான அமைப்பு. துலாம் ராசிக்கும் நம்ம அதை நம்ம அதை பார்த்தோம். அடுத்தது தனுசு ராசிக்கும் அது இருக்கிறது. ஸோ ஒரு பெரிய ஒரு ஒரு அதீதமான ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய வகையில் குருவினுடைய பிளேஸ்மெண்ட் இவங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறது. முதல் பகுதிக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பெயர்ச்சிக்கு முன்னால் தனகாரகன் உங்களுடைய தனுசு ராசியுடைய லார்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குரு ஏழாம் வீட்டில் இருந்து மூன்றாம் வீட்டில் உள்ள ராகுவோடு இணைந்து திரிகோணமாக இணைந்து இருப்பதனால் தேவைக்கேற்ற பொருளாதாரமாக இவங்களுமே கடந்த காலத்திலிருந்தே ஒரு ஃபண்டு வந்து நல்லா பில்டு பண்ணக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கிறது. இந்த ஆண்டு ஏழில் இருந்து அதற்கு பிறகு எட்டில் மாறினாலுமே ரொம்ப நல்ல யோகத்தையும் புதிதான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் செய்து ஒரு ஜாபோட சேர்ந்து அடிஷ்னலாக வேற யார் பேர்லையானும் தாய் தந்தையர் பெயர்ல கூட இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணை பெயரில் குழந்தைகள் பெயரில் ஏதானும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு கூட உங்களுக்கு பெரிய வருமானமும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பணம் வரும். வீடு, கார், வாகனங்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு பெரிய பணம் உங்களுக்கு வரும். இதை நீங்க தாராளமாக நம்பலாம். ஸோ இந்த ராகுவை பார்த்துட்டோம். தைரியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு இந்த குருவிற்கு சப்போர்ட் பண்ணுகிறார். சில சமயங்களில் ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது மட்டும் நம்ம லாஸ்ட் இயர் கன்சிஸ்டண்டாக சொல்லிக்கொண்டே இருந்தோம். நான்கில் இருக்கக்கூடிய சனியை குரு கிரகம் மாறிய பின் பார்ப்பார். அதுவரை வந்து இந்த சனிக்கு கொஞ்சம் நீங்க வெயிட்டேஜ் கொடுத்து மற்ற தனுசு ராசிக்குரிய பலன்களை நம்ம என்னெல்லாம் வார்னிங்ஸ் கொடுத்துருக்கோமோ அதுபடி நீங்க ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம் இதெல்லாம் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் யோகம்னே சொல்லலாம். நம்ம மேலே பார்த்த அனைத்து ராசிகளில் முதலில் உள்ள ரிஷபத்திற்கு அடுத்தபடியாக இந்த தனுசு ராசி வருவார்கள். அடுத்தது கேட்டகரி மூன்றாவது கேட்டகரியாக கன்னி ராசி வருவார்கள். அதற்கு பிறகு துலாம் ராசி வருவார்கள். ஸோ இந்த ஆண்டை ஈக்குவலி இந்த அனைத்து ராசிகளுக்குமே ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கேதுவால ஏதாவது பிரச்சனை இருக்கா? ராகு பார்த்துட்டோம், சனி பார்த்துட்டோம், குரு பார்த்துட்டோம். கேது கிரகம் இவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து மன உளைச்சலை மட்டும் கண்டிப்பாக ஏதோ கான்ஸ்டன்டாக கடந்த வருஷத்திலிருந்தே கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் இவங்களுக்கு சுக்கிரன் சாரத்தில் இருப்பதனால் இது பொருளாதாரத்திற்கு தேவையான வேலை, அந்த உத்தியோகத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு ஒரு பூர்வீகத்தில் இருக்க முடியாமல் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பிரயாணங்களால் உடல் சோர்வு, அசதி அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாமே தவிர இந்த வீடியோவிற்குடைய முக்கியமான ஒரு கண்டென்ட்டாக பொருளாதாரத்திற்கு எந்த தடைகளையும் கொடுக்க இயலாத ஒரு கேதுவாக இருப்பதனால் ஸோ இவங்களுக்கு அதுலேயுமே ஒரு டிக் மார்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த தடையும் இல்லாமல் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆண்டு முழுவதும் ரொம்ப பெரிய தனத்தை அடையக்கூடிய ராசிகளில் இந்த தனுசு ராசி இருக்கிறார்கள். ஸோ நீங்கள் யாரெல்லாம் தனுசு ராசியோ கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அடுத்தது the last ராசி சிம்ம ராசி. ஸோ இந்த என்னை பொறுத்தவரை என்னுடைய ஒரு கணக்கீடு, என்னுடைய அனாலிசிஸ்ல இந்த ஐந்து ராசிகளை மட்டுமே நான் எடுத்திருக்கிறேன். இவங்களுடைய லாபஸ்தானத்தில் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய தனகாரகன் அற்புதமான பெரிய யோகத்தை வாழ்க்கை துணையுடைய ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் மூலியமாக இவங்களுக்கு முதல் பகுதியில் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கும். மாறிய பிறகு குருவினுடைய அமர்வு இவங்களுடைய வெளிநாட்டு தொடர்பினால் இவர்களுக்குமே அற்புதமான பணி ரீதியிலான பெரிய வளர்ச்சியையும் அற்புதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இந்த குரு கிரகம் இருப்பார். முக்கியமாக செகண்ட் ஹாஃப் மே மாதத்திற்கு பிறகு சிம்ம ராசி லக்ன நண்பர்கள் பூர்வீகத்திலிருந்து நீங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நைன்டி பர்சன்ட் நண்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 சுப முதலீடுகள், உங்களுக்கு நினைத்ததை வாங்கி மகிழக்கூடிய அளவிற்கு, எது வாங்கணும்னாலும் உடனே அதற்குடைய பணம் உங்க கையில ரெடியாக இருக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஒரு பணப்புழக்கம் இந்த ஆண்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவர் சுகஸ்தானத்தை பார்ப்பது ஒரு பெரிய ஏற்றம். சிலர் திடீர் தொழில் தொடங்கி கூட நீங்களுமே முன்னர் சில ராசிகளுக்கு சொன்னது போல, தனுசு ராசிக்கு சொன்னது போல, நீங்க புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்து வேறு தொழில் கூட செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுப்பார். சிம்ம ராசிக்கு ஐந்து குடையவராக எட்டு குடையவராக இருந்து பனிரெண்டில் இருப்பது, அவர் உச்சம் அடைகிறார். இதுலயும் ஒரு அற்புதமான ஒரு விபரீத ராஜயோகம். எட்டு குடைய கிரகம் பனிரெண்டில் விபரீத ராஜயோகம் பெறுவது, வெளிநாட்டு தொடர்பினால் ஒரு பெரிய இடமாற்றத்தினால் ஒரு அற்புதமான வருமான உயர்வும் பெரிய பணி மாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஜாக்பாட் யோகம். திடீர் தனப்பிராப்தி. எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த குரு எட்டுக்குடையவராக இருந்து பனிரெண்டில் மறைந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் பிட்வீன் ரெண்டு மறைவு ஸ்தானங்கள் ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து அந்த எட்டுக்குடைய குரு மீன ராசிக்குடைய வீட்டை அந்த குருவே பார்ப்பதனால் ஒரு பெரிய ஜாக்பாட் யோகத்திற்குள்ளே இந்த சிம்ம ராசி நண்பர்களும் வந்து விடுகிறார்கள். ஓரளவிற்கு இவங்களுக்கு இந்த பொருளாதார ஏற்றம் நிறைய மனக்குழப்பங்களையும் வேறு சில பிரச்சனைகளையும் பேட்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆறுதலை கொடுக்கலாம். ஆனாலும் தொடர்ந்து பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு லிஸ்ட்ல கூட நிறைய சிம்ம ராசி இன்னும் இருக்கிறார்கள். கண்டிப்பாக பொருளாதார ஏற்றத்தை பொறுத்தவரை இந்த சிம்ம ராசியை இந்த ஆண்டு நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிகள் தான் என்னுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் முதல் கேட்டகரியாக ரிஷப ராசி, அடுத்ததாக தனுசு ராசி, அடுத்ததாக கன்னி ராசி, பிறகு துலாம் ராசி, அதன் பிறகு சிம்ம ராசி. இத்தனை ராசிகளுமே ஒரு பெரிய பணப்புழக்கத்தை இந்த ஆண்டு அடைய போகிறார்கள். ஸோ நீங்க இருந்த லெவலை விட ஒரு ஒரு மூன்று நான்கு படி உயர்வான ஒரு பொருளாதார மேன்மையை அடையக்கூடிய ராசிகளாக நீங்க எல்லாருமே இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு இந்த பதிவில் ஷேர் பண்ணுவதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் இதே போல அடுத்த ஒரு அனாலிசிஸ் பதிவில் நம்ம பார்க்கலாம்.